வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம கருத்துல வைக்க கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா பிரிவினைவாதம். பிரிவினைவாதம் பல்வேறு விதங்கள்ல வந்து மக்களை வந்து போய் குழப்பிட்டு இருக்கு. பயங்கரமா அவங்கள வந்து கன்ஃபியூஸ் பண்ணி எது சரி எது தவறு எது பொய் எது உண்மைனே தெரியாத அளவுக்கு குழப்பங்களை உருவாக்கிட்டு இருக்கிறது தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கிற இந்த பிரிவினைவாதம். இதுல முக்கியமான பிரிவினைவாதம் ஒண்ணு வந்து நம்ம பேசணும். என்ன அப்படின்னா, தமிழ் சிந்தனையாளர் பேரவை முனைவர் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து பெங்களூர்ல வந்து ஒரு கம்பெனில பெல் அந்த மாதிரி ஏதோ ஒரு கம்பெனில பிசிக்ஸ் ப்ரொஃபஸர் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து திடீர்னு ஒரு தமிழ் ஆராய்ச்சி நிபுணரா மாறி என்ன பண்ணாரு, நிறைய சொற்களை கட்டுடைக்கணும் அதை கட்டுடைக்கணும்னு நிறைய இலுமினாட்டிகளை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சாரு. நிறைய யூதர்கள் பத்தி இதெல்லாம் பேசினாரு. எல்லாம் மக்கள் கொஞ்சம் ஆதரவா தான் இருந்தாங்க. ஆனா திடீர்னு கடந்த ஒரு ஆண்டு காலமா அவர் கையில் எடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரிவினைவாத சூழ்ச்சி என்ன தெரியுங்களா? தெலுங்கர் வந்தேரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நானும் அந்த தமிழ் சிந்தனையாளர் பேரவையில ஐந்தாம் தமிழர் சங்கத்துல தொடர்ந்து விழியங்களை பார்த்துட்டு பல நல்ல கருத்துக்களை ஆதரித்த ஒரு நபர் தான். அவர் யூதர்களை பத்தி பேசும் பொழுதோ இலுமினாட்டிகளை பத்தி பேசும் பொழுதோ எந்த விதமான நமக்கு அந்த வித்தியாசம் தெரியல. ஆனா தெலுங்கர்களை வந்தேரிகள் கடந்த ஒரு ஆண்டு காலமா அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர்கள் வந்து ஏதோ தெலுங்கர்கள் வந்து தமிழர்களை வந்து ரொம்ப வேற மாதிரி பண்றாங்க, அவங்களுக்கு எதுவுமே கிடைக்க விடுறது இல்லை, இவங்களே எல்லாத்தையும் பறிச்சுக்கிறாங்க, இவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை தமிழர்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இது கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல யூதர்கள் இலுமினாட்டிஸ் பேசினாரு, யூதர்கள் பத்தி பேசினாரு, அப்புறம் ஆரியர்களை பத்தி பேசினாரு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப தெலுங்குக்கு வந்துட்டாரு. இப்போ திமுக அதிமுக எல்லா கட்சியிலையுமே தெலுங்கர்கள் தான் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க, தமிழர்கள் ஆட்சி நடக்கல, தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டை ஆளணும்னு சொல்றாரு. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, தமிழ் பேசக்கூடியவங்க உலகம் ஃபுல்லா இருக்காங்க, தெலுங்கு பேசக்கூடியவங்க உலகம் ஃபுல்லா இருக்காங்க. தமிழர்களையும் தெலுங்கர்களையும் நீங்க எப்படி எந்த விதத்துல நீங்க பிரிப்பீங்க முதல்ல அதை சொல்லுங்க. பிறப்பாலோ சாதியாலையோ நீங்க பிரிக்கணும். எல்லாம் இப்ப சாதி அடையாளம் போடுறதையும் இப்ப எல்லாம் விட்டுட்டாங்க. எல்லா சாதிகளுமே ஒரு சில சாதிகள் தெலுங்கு பேசக்கூடியவங்க இருக்காங்க, தமிழ் ஒரே ஜாதிக்குள்ள சொல்றது, நான் வேற வேற ஜாதிகளை பத்தி பேசல. அவங்களை எப்படி பாகுபாடு பார்த்து எப்படி பிரிச்சு எப்படி நீ போய் நாட்டாள நீ நாட்டு ஆளாத நீ உட்காரு அப்படின்னு சொல்ல முடியுமா? அது தவறான கருத்து. தெலுங்கர்கள் தமிழர்கள் ரெண்டு பேருமே ஒண்ணுதான். தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தோட பொருளாளர் ஐயா சொன்ன மாதிரி தெலுங்கரும் தமிழும் ஒண்ணு, ஐயா வாயில மண்ணுன்ற மாதிரி இன்னைக்கு தமிழை வைத்தும் தெலுங்கை வைத்தும் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நடத்தல நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த தமிழ் சிந்தனையாளர் பேரவை, ஐந்தாம் தமிழர் சங்கம், இது எல்லாமே மக்கள் கிட்ட ஒரு சில மாயையை வந்து உருவாக்கி இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு, அவர் தான் மகாபாரதத்துல வந்து அர்ஜுனன் அவர் தான் அப்படின்றாரு, அர்ஜுன பாண்டியன் அவரையே சொல்லிக்கிறாரு.
தற்புகழ்ச்சி அதிகமா இருக்கு. ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன்னா, மக்களே நீங்க சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு உங்க புள்ள குட்டிங்களை படிக்க வைக்கணும், உங்க பொழப்ப பார்க்கணும், நீங்க கடன் கட்டணும், நீங்க வந்து உங்களுடைய விஷயங்களை பார்க்கறதுக்கே உங்களுக்கு டைம் இல்லை. கரெக்டா? இன்னைக்கு இந்த மாதிரி பிரிவினைவாதம், கன்ஃபியூஷன் எல்லாமே வந்து ஆல்ரெடி நீங்க வந்து ரொம்ப முடங்கி போய் கிடக்குறீங்க. இதுல இந்த பிரிவினைவாதம், குழப்பம், உங்களை சுத்தி இருக்கிறவன் எல்லாமே நாலு சமூகத்தை சேர்ந்தவன். தெலுங்கு பேசுறவன், உருது பேசுறவன், கன்னடா பேசுறவன், ஹிந்தி பேசுறவன் எல்லாருமே இருக்கான். இன்னைக்கு நம்ம முக்கியமா நம்ம பேச வேண்டியது ஆரியர்கள் உள்ள வந்துட்டான், இந்திக்காரன் ஃபுல்லா உள்ள வந்துட்டான், அதை பத்தி பேசுங்க. நம்ம கூடவே இருக்கிற தெலுங்கர்களை பத்தி ஏன் பேசணும்? ஓகேங்களா? அதனால நம்ம இந்த பிரிவினைவாதத்தை என்றும் ஆதரிக்க கூடாது. இதை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் தெலுங்கர் முன்னேற்ற கழகம். டாக்டர் திரு புகழ் பாலாஜி நாயுடு அவர்கள் இதை சிறப்பா பண்ணிட்டு இருக்காரு. இதற்கான ஆதரவை தமிழர்களும் நீங்கள் கொடுக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு தமிழர்கள், நீங்க தெலுங்கர்கள் இல்லாம உங்களால வாழ முடியாது, தெலுங்கர்கள் தமிழர்கள் இல்லாம வாழ முடியாது. ஏன்னா எல்லாமே ஒன்னாதான் இருக்கும். புரியுதுங்களா? எல்லாமே ஒரு கட்டமைப்பு இன்னைக்கு நமக்கு உருவாயிருக்கு. அதனால நீங்க தெலுங்கு பேசக்கூடியவரா இருந்தா உங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள, உங்களுடைய வம்சத்தை பாதுகாத்துக் கொள்ள நிச்சயமாக உங்களுக்கு தேவையான அமைப்பு தான் தெலுங்கர் முன்னேற்ற கழகம். தயவுசெய்து அதற்கான ஆதரவை நீங்க தெரிவிங்க. உங்களுக்கு இதற்கான இந்த வித்தியாசம் உங்களுக்கு போக போக நிச்சயமாக உங்களுக்கு புரியும். அதற்கான செயல்பாடுகள் மிகவும் வேகமா போயிட்டு இருக்கு. வாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.